திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஒன்றியம் குருவப்ப நாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மாற்றுத்திறனாளி சரவணகுமார், வயது நாற்பத்தி ஒன்று, ரேஷன் கடை பணியாளர். பணி முடிந்தவுடன் மாலை நேரங்களில் ஆட்டோ ஓட்டுவது என அயராத உழைப்புடன் பொதுநலப் பணிகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாற்றுத்திறனாளிகளை தேடிச் சென்று அரிசி, பருப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை நண்பர்களின் உதவியுடன் இலவசமாக வழங்கி வருகிறார். தான் பணியாற்றும் குருவப்ப நாயக்கனூர் ரேஷன் கடையில் பொருட்கள் வழங்குவதற்கு சிறப்பு குழு அமைத்துள்ளார். மேலும் வார்டுதோறும் எந்த நாளில் எந்த பொருட்கள் வழங்கப்படும் என்ற விவரத்தையும் பதிவிடுகிறார். இதனால் ரேஷன் கடைக்கு வருவோர் பொருட்கள் வாங்க காத்திருக்க வேண்டியதில்லை. தேவையான பொருட்களை உடனுக்குடன் சப்ளை செய்கிறார். மேலும் ரேஷன் பொருட்களை பதுக்கி வைத்து கள்ள மார்க்கெட்டில் விற்காமல் நுகர்வோருக்கு வழங்குவதால் பொருட்கள் ஸ்டாக் இல்லை என்ற பேச்சுக்கே சரவணகுமாரிடம் இடமில்லை. இப்பணிகளுடன் நின்று விடாமல் இரத்த தானம், உடல் உறுப்பு தானம், மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்கள், கண்தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். சரவணகுமார் கூறுகையில், என்னுடைய நண்பர்கள்தான் இந்த பொதுநலப் பணியில் ஈடுபடுவதற்கான முக்கிய காரணம். கண்தானம், இரத்த தானம் செய்வதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாநில மற்றும் அகில இந்திய அளவில் கொண்டு செல்வேன் என உறுதிபட கூறினார்.
அடுத்த கட்டமாக நான் வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ண போகிறேன். கண்தானம், இரத்த தானம், இயற்கையை காப்போம், குழந்தை கல்வி போன்ற எண்ணற்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்களை, மரம் நடுதல் இது போன்ற விழிப்புணர்வுகளை ஒரு கார் மூலியமாக காரில் பூரா ஸ்டிக்கரிங் பண்ணிவிட்டு அதை பற்றி ஒரு அவேர்னஸ் பண்ண போகிறேன். இந்த அவேர்னஸ்க்கு வந்து எனக்கு ரெண்டு உள்ளங்கள் இப்போ கார் வாங்குறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஒரு ஐம்பதாயிரரூவா கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் அந்த பயணத்தை தொடங்குவேன். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு பூரா முடிச்சுட்டு அடுத்தது கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் கண்டிப்பாக அந்த பயணம் பண்ணுவேன். மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் மாற்றத்திற்கு உண்டான திறனாளியாக கண்டிப்பாக திகழ வேண்டும். நாம் என்னை போல் இருக்கும் மாற்றுத்திறனாளிகள் கண்டிப்பாக நீங்கள் என்றைக்குமே வந்து வீட்டில் ஒதுங்கி இருக்கக்கூடாது. நம்மளால் முடியும் என்று நினைத்தால் அனைத்தும் கண்டிப்பாக முடியும்.